விஞ்ஞானத்தில் இருந்து கொண்டு விஞ்ஞான அளவியலை சொன்னவர்கள் சித்தர்கள்.
ம்.
அந்த கோள்கள் உங்களை அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும். ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பைத்தியம் பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு அதிகமாக கத்துவாங்க.
ம்.
இது கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். அந்த திதி வேலை செய்யும். இந்த ஜாதகம் பார்க்கணும், பரிகாரம் பண்ணணும், அதெல்லாம் செஞ்சால் தான் வாழ முடியுங்கிறலாம் ஒன்றுமே கிடையாது. நானே தான் சொல்கிறேன் அதை.
ம்.
இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறது நான் தான்.
ம்.
இது தேவை இல்லைன்னு சொல்கிறது நான் தான். யாருக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. எங்கேயுமே கறி சாப்பிடுன்னு சொல்லதே கிடையாது.
ம்.
சித்த நூல் எந்த சித்தனுமே சொல்ல கிடையாது. வந்து பிறந்த நேரம், தேதி, வருஷம் தெரியாதவங்க, ஜாதகம் இல்லாதவங்க, ஏக்கம் இருந்தால் ஜாதகம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா என்னை போன்ற ஜோசியர்களை அணுகலாம்.
ம். ம்.
அணுகி அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கல்ல, அந்த நேரம் தான், ஐயா எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு பலன் சொல்ல முடியுமா, எப்படி பலன் சொல்லுவீங்கன்னு கேட்குற அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமிங் ஜாதகம். இதுக்கு பேர் பிரசன்னம்.
நீங்க சித்த வைத்திய ஜோதிடர் கரெக்டா?
ஆமாம்,
நீங்க ஒரு இதுன்னு சொல்றீங்க, புலால் உண்ணக்கூடாது சொல்றீங்க. உங்க சித்த வைத்திய முறையில என்ன சொல்லப்படுது?
இப்பெல்லாம் எங்கேயுமே சொல்லப்படலையே.
என்ன சொல்லப்படல?
எங்கே சொல்லுது?
நீங்க வந்துட்டு இந்த சாப்பாடு சாப்பிடணும், வெறுமனே வெஜ்ஜு தான் சாப்பிடணும்ன்ற மாதிரி சித்த வைத்தியத்துல ஏதாவது சொல்லியிருக்கா?
ஆமாம் ஆமாம், நான் தரக்கூடிய மருந்துகள்.
நீங்க தரக்கூடியதுல இல்ல, நான் இதுவா கேக்குறேன்.
ஆமாம், சித்த வைத்தியத்தில் பெரும்பாலும் முழுக்க முழுக்க சித்த வைத்திய நெறிகள் பூராமே முழுக்க முழுக்க வந்து சைவமாக தான், சைவத்தை தான் பரப்பும்.
சித்த வைத்திய முறைப்படி ஆ.
இந்த மருந்து எடுக்கும் பொழுது எந்த காரணம் பண்ணிட்டு நீங்கள் இவ்வளோ நாளைக்கு மாமிச உணவு ஒன்று வேணாம். உங்களுடைய ஆங்கில மருத்துவர்களே நீங்கள் வந்து ஃபேட்டி லிவர்னு போனால் முதல்ல என்ன சொல்கிறாரு?
ம். கொழுப்பு உணவுகளை தவிர்க்கணும்.
மட்டன் மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாருல்ல, நடந்து போங்கன்னு சொல்ற சொல்கிறாங்கங்க.
கொழுப்பு உணவுகளை தவிர்க்கணும்.
நிறைய இடத்துல சொல்கிறாங்க.
ம்.
தெளிவாக இருங்க. நான் என்ன சொல்கிறது, நான் வந்து இதை வந்து நான் வந்து நடுநிலையோடு ஆராயணும். நீங்கள் இதுதான் கிடைக்காத இடங்களுக்கு போய் கிடைக்கவே இல்லை, மாலத்தீவில் இருக்கேன், இங்கே பூச்சிகளையும் மீன்களையும் தான் சாப்பிட முடியும், வேற ஒன்றுமே இல்லைங்கிற இடத்துல கூட தப் அங்கே தவறு இல்லை.
ம். ம். இல்ல, ஏன்னா நான் கேள்விப்பட்டேன், நான் போயிருக்க சில சித்த வைத்தியர் சொல்றேன், அவங்க வந்துட்டு இதுவா இருக்கும்போது நல்ல வெள்ளாட்டு கறியா சாப்பிடுங்க இதெல்லாம் சொல்ற சித்த வைத்தியர்கள் நான் பார்த்திருக்கேன்.
நீங்கள் இங்கே எல்லாமே அவர் செத்த செத்த வைத்தியர்களிடம் நீங்கள் சென்றிருக்கிறீர்கள்.
அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறேன்.
சுத்த வைத்தியரிடம் செல்லுங்கள், சித்த வைத்தியரிடம் செல்லுங்கள்.
சரி, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்க நீங்க வந்துட்டு ஒரு உண்மையான சித்த வைத்தியனா நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இல்லை நான் இல்லை இல்லை அது தேவை. அது சாதாரண சிம்பிள் விஷயம். என்னன்னு கேளுங்களேன்.
ஆ.
உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ.
இப்போ இப்போ நான் சொல்லலைங்க, அது திருவள்ளுவரை முன்னால் வச்சுட்டேன் நான்.
ம். ம்.
நீங்கள் சிந்திச்சு சொல்லுங்கள், இது நியாயமா? அது அந்த சித்த வைத்தியரே சொல்லட்டும், கறி சாப்பிடுங்க, வெள்ளாட்டு கறி சாப்பிடுங்கன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். அது நீங்க தாங்க சொல்லணும்.
நான் சொல்லலை, உங்க நான் வேண்டாங்கிறேன்.
ஏன்னா நீங்க சித்த வைத்திய ஜோதிடர்ங்கும் போது.
ஆமாம், சித்த மருந்து எங்கேயுமே கறி சாப்பிடுன்னு சொல்றதே கிடையாது.
ம்.
சித்த நூல் எந்த சித்தனுமே சொல்ல கிடையாது.
ம். ம். ம்.
இந்த சாப்பிடு இவர்களாக உருவாக்கியது தான் அந்த விஷயங்கள்லாம் இடையில.
ம்.
எங் ஒன்றும் இல்லை, பேரே பாருங்களேன், சைவ சைவ சித்தாந்த முறை தான் தமிழனுடைய முறையே.
ம்.
சைவம் உள்ளே வந்துச்சு பாருங்க. இந்த தென்னாவுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின்னு ஆரம்பிக்கிறனால Tamil சித்தாந்தம்னு ஒன்று ஆரம்பிக்கிறனால Tamil சைவ சித்தாந்தம்னா அதோடைய முழு பேரே வரும். நீங்கள் எங்கே வேணாலும் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதை விட்டுருங்க, நான் அதுக்கு ம் ம்
சரி, நம்ம நம்மளோட விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப வந்துட்டு அஹ், ஜோ ஜோதிடம் ஜாதகம் இது பார்க்காதவங்களும் நிம்மதியா இருக்காங்கன்ற கேள்வியை தான் முதல் முதல்ல கேட்டது.
ஆ கரெக்ட், சூப்பர்.
அதுக்கு என்ன பதில்?
இந்த வந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இந்த ஜாதகம் பார்க்கணும், பரிகாரம் பண்ணணும், அதெல்லாம் செஞ்சால் தான் வாழ முடியுங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நானே தான் சொல்கிறேன் அதை.
ம்.
இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறது நான் தான்.
ம்.
இது தேவை இல்லைன்னு சொல்கிறது நான் தான். யாருக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது, எது எது யாருக்குன்னு ஒன்று இருக்குது, அதுதான் முக்கியம்.
ம். ம்.
இப்போ எல்லாமே நல்லது தான், ஆனால் யாருக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, நாட்டு ச இது தேன் சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு.
ம்.
சுகர் பேஷண்ட்டு போய் தேன் சாப்பிட்டா எப்படி சரியாக வரும்? தேன் வந்து ஒரு அற்புதமான மகா மருந்து. ஆனால் சுகர் பேஷண்ட் சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஆக அதனால் இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது மாதிரி நல்லது தான் எல்லாமே எல்லாமே, ஆனால் எல்லோருக்கும் நல்லது இல்லை. இதுதான் தத்துவம்.
ம்.
அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்போது அந்த அந்த பிரச்சனை அது அதுக்கு தான் வரேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் ரிப்ளை அது. இப்போ வந்து நீங்கள் சாமி கும்பிட்டாலும் கும்பிடாட்டாலும் காலையில் இருந்து, அதாவது காலையில் இருந்துச்சுன்னா உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும்.
ம்.
அந்த தொழிலை செய்யும் தொழிலே தெய்வம், திறமைதான் நமது செல்வம், கையும் காலுமே உதவி கொண்ட கடமையே நமக்கு பதவி. இதான் இதுதான் வாழ்வியல் தத்துவமே, இவ்வளவுதான்.
ம். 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 ம்.
செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியாச்சு, Tamil சொல்லிச்சு.
ம்.
செய்யும் அதை அதை ஒழுங்கா செய்யாதவனுக்கு இதெல்லாம் வேணும், சப்போர்ட் வேணும்.
அது எப்படி? நான் அதுதான் கேக்குறேன். நீங்க எந்த முயற்சியுமே திருவள்ளுவர் இதுலயே நீங்க இ- சொல்ற மாதிரியே சொல்றேன், நீங்க முயற்சியே செய்யாம இருந்தீங்கன்னா எப்படி தெய்வம் துணை நிற்கும்?
திருவள்ளுவர் சொன்னார், தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மெய்வருத்த குறைக்கும்.
முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஒழுங்கா தொழில்லாம் செய்யறவன் சாமி கும்பிடவே தேவையில்லை, அந்த தொழில்லாம் செய்யாதவன் தான் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ம் போகர் ஆ இங்கே இப் இப் கரெக்ட், நல்ல விஷயம்.
அந்த திருவள்ளுவர் சொல்றது தெய்வத்தான் ஆகாதென்னும் முயற்சி தன் கூ- ம்.
இப்போதான் இப்போதான் விஷயத்துக்கு வரேன்.
ம்.
சித்தர்கள் போகர்கள், போகர்னு ஒருத்தர் இருக்கார், சப்தகாண்டம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார்.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மேலே இருக்கக்கூடிய கோள்கள் இருக்கு இல்லையா, இந்த ஒன்பது கோள்கள், வேற ஒன்றுமே இல்லை.
ம்.
ஜாதகங்கிறது ஒரு விஞ்ஞான கணக்கு, அவ்வளோதான். மெய்ஞான ரீ மெய்ஞானத்தில் இருந்து கொண்டு விஞ்ஞான அளவியலை சொன்னவர்கள் சித்தர்கள்.
ம்.
அந்த கோள்கள் உங்களை அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும். ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பைத்தியம் பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு அதிகமாக கத்துவாங்க.
ம்.
இது கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். அந்த திதி வேலை செய்யும்.
ம். ம்.
இந்த இந்த பூமியை இந்த கோள்கள் ஆட்டி படைக்குதுங்கிறது நீங்கள் கண்கூடா நீங்கள் பார்த்துக்கிறதுக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அன்னைக்கு கடலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பொங்கும்.
ம்.
பௌர்ணமியில் பௌர்ணமி அலைகள் தான் அதுக்கு நிறையா இதெல்லாம் உண்டு.
அது அறிவியல் பிரகாரம் சொல்லுவாங்க. அந்த ஈர்ப்பு விசை இது.
அறி அதான் அறிவு இயல் தான் இது.
ம், ம், ம்.
ஜோதிடமும் அதே தான், அறிவியல் தான் அது.
ம்.
அற்புதமான அறிவியல் அது. கொஞ்சம் உள்ளே போய் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது இதை விட ஒரு சிறந்த அறிவியல் உலகத்திலேயே கிடையாது.
ம், ம். ம்.
இந்த பிளானட் உங்கள் அம்மா வயிற்றுலேருந்து நீங்கள் வெளியே வந்த வந்த அடுத்த செகண்ட்லேருந்து அப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உறுதிப்பூர்வமாகிறது தொப்புள் கொடியை கட் பண்ணதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுது.
ம்.
அது அந்த செகண்ட்லேருந்து வருது. அது அது அதனுடைய ஆகர்ஷணம் முழுமையாக இருக்குது.
ம்.
அதனால் ஒரே நாளில் பேசி முடிக்கிற விஷயம் இல்லை நீங்கள் கேட்ட கேள்வி. இந்த ஆகர்ஷணங்கிறது அது அதோடைய ஆற்றல், ஆகர்ஷணம் ஆற்றல், அந்த அந்த பிளானட்டுடைய ஆற்றல் உங்கள்கிட்ட பதிவாகும். அதை வச்சு தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் இருக்கும். உங்களுடைய சிந்தனை, எண்ண ஓட்டம், செயலாக்கம். பாருங்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான சிந்தனை ஓட்டம் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கிறது எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்காது, இப்படி தான் போயிட்டு இருக்கும்.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய கோள்கள் நம்மளை எப்படி ஆதிக்கம் செலுத்துதோ, எந்த நிமி எந்த கணக்கில் நீங்கள் வெளியே வந்தீங்களோ அது கணக்குனா என்னென்னா அன்றைய திதி நேரம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இதையெல்லாம் சித்தர்கள் தங்கள் தங்களுடைய அறிவு கூர்மையால் பிரித்தார்கள். எல்லாரும் வேற மாதிரி நான் இங்கே பேசுவேன், எல்லாம் விஞ்ஞானவியலாக பேசுறதுனால நான் அறிவு கூர்மைன்னு சொல்கிறேன். இதுக்கு பேர் வந்து தவ ஆற்றல்னு சொல்றது. தன்னுடைய தவ சக்தியால் எடுத்தார்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி வந்துடுறேன். தங்களுடைய அறிவு அறிவை பகுத்து பகுத்து சிந்தித்து உட்கார்ந்து உட்கார்ந்து அறம் அறமாக சிந்தித்து முறையாக இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு எழுதி வச்சுட்டு போனாங்க.
ஸோ நீங்க அந்த கிரகம் பலன் இப்படி எல்லாம் சொல்றீங்க.
ஆமாம்
இப்ப அந்த கிரகம் வழிபாடுன்னு இருக்குல்ல சார், கிரகங்களை வழிபடுறது, இந்தந்த நேரத்துக்கு இவங்க இந்த கிரகத்தை வந்துட்டு வழிபடணும் அப்படின்னு, இது உண்மையிலேயே பலன் அளிக்குமா?
ஆமாம், இல்லை சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி இது வந்து உங்களை ஆக்கிரமிக்குது. இந்த ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான், இந்த விஷயங்கள்ல நல்லதும் இருக்கும். அப்போ புதன் உங்களை ஆக்கிரமிக்குதுன்னு வச்சுங்க, புதன் தசை.
ம். ம்.
இந்த புதன் அதான் கட்டம்லாம் போட்டாங்க.
ம், ம்.
இது வந்து ஒரே நேரத்தில் சொல்ல முடியாது, நான் பொதுவாக சொல்லிட்டு போயிடுறேன்.
ம்.
அப்போ அப்போ ஏன்னா விளக்கமாக சொன்னால் டைம் ஆயிடும்.
ம், ம்.
உங்கள் நீங்கள் அப்போ தான் ராசி கட்டம். நீங்கள் என்ன ராசி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திர கால் எங்கே நிற்குதோ அது ராசி.
ம். ம்.
அப்போ அந்த அடிப்படையில் இந்த ராசி தான் உடல். அப்போ லக்னம் அப்படிங்கிறது உயிர் அப்படின்னு கணிச்சாங்க.
ம், ம்.
இந்த உடலும் உயிரும் தனித்தனி. ஏன்னா எப்போ வேணாலும் உடம்பை விட்டு உயிர் பிரியும்.
ம்.
இது பெரிய ஒரு பிலாசபி. நான் அதை பற்றி பேசணும், நிறைய பேசணும். குறைந்த நேரம் இருக்கிறனால சீக்கிரம் முடிச்சிடறேன். இப்போ இதன்படி தான், இந்த ஜாதகத்தின்படி தான் நாம் இயங்கிட்டு இருக்கோங்கிறது தான் சத்தியமான உண்மை.
ஓ.
ஏன்னா உங் உங்களுக்கு தெரியாமலோ அறியாமலோ இருக்கவங்களுக்கு இருக்கவங்க அதை குறை சொல்றதுனால நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க போகிறல. இப்போ நானே இருக்கேன்னு வச்சுங்களேன், எனக்கு எத்தனையோ மொழிகள் தெரியாது.
ம்.
நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நான் எப்படி பார்ப்பேன், எனக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்கள் ஆங்கிலத்தில் அழகாக பேசிகிட்டு இருப்பீங்க, நான் பாட்டில் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நான் பாட்டில் என்ன சொல்லலாம், ஏன் சௌகரியத்துக்கு இதெல்லாம் முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஆனால் நான் சொல்லலாம் முட்டாள்தனமாக பேசிட்டு, ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியாது. தெரிந்து கொண்டு நான் சொன்னால் நீங்களும் பெருசாக எடுத்துக்கலாம் என்னைய.
ம்ஹ்ம்.
அதாவது ஜோதிடம் தெரியும், யார் இதை குற்றம் சொல்லுவான்னா இதை பற்றி தெரியாதவன் குற்றம் சொல்லுவான்.
ம்.
முழுமையாக தெரியாதவன், அரைகுறையாக தெரியாதவனும் அதை விட தப்பு.
ம். ம்ஹ்ம்.
முழுசாக தெரியும் எதையுமே கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, முழுமையாக கற்க வேண்டும் என்பதுதான்.
சரி. ஓகே.
அதனால நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இதில் ஆராய்ச்சியாளராக இருந்துட்டு இருக்கேன். இப்போ கூட அது பேசுவோம், அது என்னை விட்டுருங்க.
ம், ம், ம்.
இந்த மாதிரி ஒரு திட்ட செயலோட இருக்கும்.
ம்.
அப்ப இது நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணும்.
ம்.
அப்ப எட்டாம் இடம், அப்ப பாத்துங்க, ராசி ரீதியாகவோ லக்ன ரீதியாகவோ எட்டாம் வீட்டுக்கு உரிய ஒரு திசை, ஒரு ஒரு பிளானட் உங்களை திசை நடத்துதுன்னா உறுதியாக எழுதி கொடுத்துடலாம்.
ம்.
திடீரென்று காணாமல் போதல், உங்களுடைய பொருள் காணாமல் போதல், களங்கம், பிரச்சனை வருதல், இதெல்லாம் நடந்தே தீரும்.
ம், ம், ம். இப்ப எல்லாருடைய வாழ்க்கையுமே வந்துட்டு ஜாதகத்தின் அடிப்படையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இது தெரியாதவங்க அதை வந்துட்டு ஏத்துக்கிறது கிடையாது.
ஆமா,
சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஜாதகத்தின் அடிப்படையிலேயே போகுதுன்னு வச்சுப்போம் சார். நிறைய பேர் அவங்க பிறந்த நேரம், காலம், தேதி இதெல்லாம் வச்சு ஜாதகம் கணிச்சிடுறாங்க. இப்ப ஜாதகம் இருக்கிறவங்க அதை போய் பாக்குறாங்க, இதெல்லாம் சரி. இப்ப ஜாதகம் இல்லாதவங்க சிலருக்கு அவங்க பிறந்த நாளே தெரியாது, சிலருக்கு நாள் தெரிஞ்சாலும் குறிப்பிட்ட நேரம் என்னன்னு தெரியாது. அவங்களுக்கெல்லாம் எப்படி ஜாதகம் கணிப்பீங்க? அவங்க எப்படி எதிர்கால பலனை தெரிஞ்சுப்பாங்க?
இப்போ ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், உங்களுக்கு பிறந்த நேரம் தெரியாது, ஜாதகம் தெரியாது.
சரி.
ஆனால் உங்களுக்குள்ள ஒரு, அதாவது ஆயிரம் நிறைய பேர்த்த நான் பார்த்துட்டேன், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனுக்கு தான் ஒரு பயம் இருக்கும்.
ம்.
அவனு அவனுக்குள்ள இது ஒரு வேளை இருந்தாலும் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் ஓடிட்டு இருக்கும். இது நேச்சர்.
ம்.
அதோட இப்போ இப்போ நீங்கள் உடனே என்ன பண்ணீங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, நம்மளும் பார்த்தா பரவாயில்ல, ஆனால் நமக்கு தெரியாது.
ம்.
ஜோசியத்தை போனால் நேர கா நீ பிறந்த நேரம் தெரியாமல் எப்படிமா நம்ம ஜாதகம் கொடுக்குன்னு சொல்லுவார்.
ம். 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 ம்.
இதுக்கு தான் சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, பிரசன்னம்னு ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
அற்புதமாக வேலை செய்யுது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இதை இங்கே கூட பதிவிடுறேன். இது வந்து ரொம்ப பேர்த்துக்கு இது பயனுள்ளதாகவும் இருக்கும்.
ம். ம்.
ஜாதகம் தெரியாதவர்கள், ஜாதகம் ரெண்டாவது வந்து பிறந்த நேரம் தேதி வருஷம் தெரியாதவங்க, ஜாதகம் இல்லாதவங்க, ஏக்கம் இருந்தால் ஜாதகம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா என்னை போன்ற ஜோசியர்களை அணுகலாம்.
ம். ம்.
அணுகி அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கல்ல, அந்த நேரம் தான், ஐயா எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு பலன் சொல்ல முடியுமா, எப்படி பலன் சொல்லுவீங்கன்னு கேட்குற அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமிங் ஜாதகம். இதுக்கு பேர் பிரசன்னம்.
ஓஹோ.
அது அது வந்து பொய்யாக, அந்த பிரபஞ்சத்தின் சத்தியமாக சொல்கிறேன், அது பொய்க்கவே பொய்க்காது. என்னன்னா ஒரே ஒரு விஷயம், பூர்வ ஜென்ம கர்மாக்களை நம்ம பேச முடியாது அதை வச்சுக்கிட்டு. ஆனால் நிகழ் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் பேச முடியும், தெளிவாக பேச முடியும்.
சோ அவங்க உங்ககிட்ட கேக்குற நேரத்தை வச்சு அதுக்குண்டான பலனை சொல்ல முடியும்.
நிகழ்காலத்தை பேசலாம். அதை வச்சு ஒரு ஜாதகம் இன்றைக்கு ஒன்றும் வேணாம், பயண நட்சத்திரம் போயிட்டு இருக்கு, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க அந்த நேரம் சஷ்டி திதி போயிட்டு இருக்கு, விருத்தி யோகம் போயிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் கே ஐயா எனக்கு ஜாதகம் இல்லை, என்னை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமானா, இதை அப்படியே கணக்கு போட்டு கட்டத்தை அழைச்சி இன்னைக்கு கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்கோ இதுதான் உங்கள் ஜாதகம் பேசிடுவோம். அதான் உங்கள் ஜாதகம்னு நீங்கள் பிறந்த ஜாதகம் கிடையாது. நீங்கள் இதை பார்த்தாலே நீங்கள் என்ன கேட்க வருவீங்க, அடுத்து உங்களுடைய லைஃபோட வே ஆஃப் ஸ்டைல் எப்படி போகும்லாம் பேச முடியும் நம்மளால். உறுதியாக உறுதியாக சொல்ல முடியும், ஆயிரம் பர்சன்ட் சொல்ல முடியும்.
ஓஹோ. ம். ம்.
அதன்படி தான் நம்ம எழுதியே கொடுத்துடலாம், இதுதான் நடக்க போகுதுன்னு எழுதியே கொடுத்துடலாம். நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம், ஆ இப்படி தான் இருக்க போகிறோன்னா. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன வேணாலும் நல்லா நடந்தால் வாழ்த்தலாம், நடக்கலாம் திட்டலாம், இதெல்லாம் இருக்குது. ஆக மொத்தத்தில் இதுதான் உண்மை. இதுக்கு பேர் வந்து பிரசன்ன ஜாதகம்.
சரி.
பிரசன்ன ஜோதிடம் மூலமாக பிறந்த நேரம் தேதி தெரியாதவர்கள், நான் சொல்கிறது எல்லா சோதிடர்களுக்கும் அந்த அனுபவம் இருக்குன்னு சொல்ல முடியாது. சிறந்த அனுபவம் வாய்ந்த சோதிடர்களால் அறுதியிட்டு உறுதியாக பலனை சொல்ல முடியும் பிரசன்னத்தின் மூலமா.
சரி. சரி. எல்லா ஜோதிடர்களுக்கும் அந்த திறன் இருக்காது இதெல்லாம் சொல்றீங்க.
நான் சொல்ல, எல்லா
இல்ல இல்ல நான் நீங்க இது பண்றது புரியுது. நீங்க என்ன சொல்ல ஓகே.
அனுபவம் தான், எல்லாமே அனுபவம் தானே.
இப்ப எங்களுக்கு என்ன டவுட்னா, இந்த ஜாதகம் ஜோதிடம் பார்க்காதவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு ஏன் புலம்புறோம்னா, இங்க இங்க வந்துட்டு ஜோதிடம் ஜாதகம் பின்னாடி போறவங்க தான் அடுத்த ஜோதிடரை மாத்துறாங்க, அடுத்த ஜோதிடர் போறாங்க, இது என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாங்க.
ம் இங்கேயே அந்த பாயிண்ட் என்ன சொல்ல
எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு போறவங்க ஒண்ணு சாமி மேல நம்பிக்கை இருக்கவங்க அதை பாரத்தை போட்டு அவங்க பாட்டு பயணம் பண்ணிடுறாங்க. இப்ப ஜோதிடர் ஜோதிடம் மாத்திட்டே இருப்பாங்க அவங்களுக்கு திருப்தி இல்லாத பொழுது. இப்ப கேள்வி என்னன்னா, நல்ல ஜோதிடர் இவர் நல்ல சித்த வைத்தியர் அப்படின்றத மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இல்லை, யாருமே நல்ல சோதிடர்கள் இல்லை.
ம்.
எல்லாருமே எல்லாருமே நல்ல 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 சித்த வைத்தியர்கள் இல்லை.
ஜோதிடரே நல்லவங்க இல்லைன்றீங்களா?
எதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வைத்தியர் இருக்கார், உங்கள் டாக்டர், இதே கதை தான் நீங்கள் ரெகுலராக பார்க்குற கதை தான் இது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான்.
ம். ம். ம், ம், ம்.
ஒரு டாக்டர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த டாக்டர் போம்மா எல்லாம் சரியாகும். நீங்கள் போன நேரம் அவர் போட்ட அவர் பத்து பேருக்கு நல்லது தான் செஞ்சுருப்பார்.
ம்.
ஆனால் நீங்கள் போட்ட ஊசி உங்களுக்கு சரியாக இருந்திருக்காது.
ம், ம்.
அடையாப்பா அவரை போய் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லு, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் குறை சொல்லத்தான் செய்வாங்க. ஆனால் பத்து பேர், இதுதான் நமக்கு முக்கியம். இப்படி கணக்கு இல்லை. இப்போ வந்து உங்களுடைய வாழ்வியலை தீர்மானிக்கிறாங்கல்ல, இந்த இப்போ ஒருத்தரை பார்க்குறீங்க, நீங்கள் அதை அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இவர் சொல்கிறது சரியாக இருக்குது, இந்த ஜாதகம் சரியாக இருக்குது அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக மட்டும்தான் உணர்த்த முடியும். நாம் யாரையும் வந்து இலக்கணம் சொல்ல முடியாது. இவர் நல்ல ஜோசியர்னா இப்படி இருப்பார் அப்படி இருப்பார்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லோருமே இந்த நவக்கிரகத்தை பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஏன்னு கேளுங்க, இது என்னை போல ஜோசியக்காரர்களுக்கு புரியும், சராசரி மக்களுக்கு இந்த சப்ஜெக்ட் புரியாது.
ம். ம்.
அதனால் யார் வேணாலும் மீடியாவில் உட்காந்து பேசிட்டு போயிடலாம், எல்லாத்தையும் பேசிட்டு போயிடலாம்.
ம்.
ஆக இது அதான் சொல்கிறது, இதை வந்து நம்ம அறிவு தான் அங்கே முக்கியம். நீங்கள் வந்து ஒரு ஜோசியரை நீங்கள் அணுகிறீங்க, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு அடுத்து ஃபோன் பண்ணலாம் ரொம்ப பேர் பேசுகிற பின்னால அவங்க வந்து இங்கேயே ப பதிவிடலாம், ஆமாம் ஐயா சொன்னது சரியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போது வந்து எனக்கு பெருமை, அந்த ஜாதகத்துக்கு பெருமை, உண்மையை சொல்கிறவங்க அப்படி தான் தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி இதுக்கு இலக்கணம் கிடையாது. நல்ல ஜோசியர்னா அப்படி இருப்பார் அப்படி இருப்பார், நீங்கள் தான் தீர் மக்கள் தான் தீர்மானிக்கணும் அதை. இவங்க நல்ல ஜோசியரா கெட்ட ஜோசியர்னு தீர்மானிக்கணும்.
ம்.